ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
ஜீவி, ப்ராஜெக்ட் முடிச்சிட்டியா? இல்ல கவி, நீ? நானும் முடிக்கலடி. ப்ராஜெக்ட் ஒரு பக்கம் போது, நான் ஒரு பக்கம் போறேன். எப்போ ஒன்று சேரும்னு தெரியல. உனக்கு என்ன, உனக்கு உங்க மாமா பண்ணி தருவாரு. போ ஜீவி, நீ வேற. எங்க மாமா பண்ணி தர மாட்டேன் சொல்லிட்டாரு தெரியுமா? ஏன், எப்பயும் அவர் தானே உனக்கு பண்ணி தருவாரு. நான் ரொம்ப வாய் பேசுறேனா, அதனால இந்த டைம் பண்ணி தர மாட்டேன் சொல்லிட்டாரு. மித்த நேரம் தூக்கமே வர மாட்டேங்குது. இந்த படிப்பு சம்பந்தமா கையில எடுத்தா போதும், எங்க இருந்தா தூக்கம் வருதுன்னு தெரியல. நல்லா தூக்கம் வருது.
ஏ தூங்கு முஞ்சி, நீ லெசன் எடுக்கும்போது தூங்கிட்டு இருப்ப, வீட்டுல சொல்லவா வேணும்?
அஜய், என்ன உனக்கு? நான் உன்கிட்ட சொன்னேன், நீ எதுக்கு என் பேச்சுக்கு வர?
ஆமா வந்துட்டாலும் நீ பேசுறது கேட்க கிளுகிளுன்னு இருக்கும் பாரு. போமா அங்கிட்டு. ஜி, நீ இந்த செம்பட்டை மண்டை கூட கூடாத, சரியான தூங்கு முஞ்சி இவ.
ஆமா ஜீவி, நீ இந்த கொரில்லா வாங்கி கூட சேரு, நல்லா உருப்பிடுவ. நிறுத்துங்க, என்னதான் உங்க ரெண்டு பேத்துக்கும் வாழ்க்கை தகராறா? இப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, சம்பந்தமே இல்லாம சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
இங்க பாரு செம்பட்டை.
போட எருமை, உன் மண்டைக்கு என் மண்டை எவ்வளவு தேவலாம். உன் மண்டையை பார்த்தா அந்த நாளை விளங்குமா?
பொடி காட்டு குரங்கே.
டீ சென பண்ணி டீ போட்டு வாயை உடைச்சிடுவேன்.
நான் அப்படி தாண்டி டீ போடுவேன், என்னடி பண்ணுவ? D D D.
டேய், நீ ரொம்ப ஓவரா பேசுறடா, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
நான் அப்படி தாண்டி போவேன், என்னடி பண்ணுவ?
என்ன பண்ணுவனா, உன் தலையில தீய வச்சிருவேன்டா பண்ணி.
உன்னா நீ குட்டிச்சத்தான்.
தவள வாயா, வாயா பாரு.
குடி ரத்த காட்டேரி மூஞ்ச பாரு.
ரத்த கட்டேருனா நீ காட்டு போயிடா.
குட்டி வாயாடி, என்ன வாய் பேசுற? உன்னை கட்டிக்க போறவன் ரொம்ப பாவண்டி.
அத பத்தி நீ ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். மூஞ்ச முகரையும் பாரு, காட்டு குரங்கு. ஐயோ நிறுத்துங்க, என்னால முடியல. ஏன் இப்படி பண்றீங்க? உங்க ரெண்டு பேத்துக்கு ஏழாம் பொருத்தமா இருக்கு. வாய மூடுங்க. இது அவன வாய மூட சொல்லு, டபரா வாயா.
ஜி, அவளை ஃபர்ஸ்ட் வாய மூட சொல்லு. வாயாடி குடி பிசாசு.
பண்ணி பயிலே.
இஞ்சி தின்ன குரங்கு.
புடி காட்டு வெள்ள பண்ணி.
போடா நாயே.
பொடி பேயே.
பிசாசு.
காட்டேரி.
செருப்பு பியுண்டா.
ஏய், பல்ல உடைப்பேண்டி.
உன் வீட்டுல அன்னகொண்டா வர.
உன் தலையில இடி விழ.
வீணா போயிடுவேடா.
நீ விளங்காம போயிடுவடி.
உனக்கு எய்ட்ஸ் வரும்டா.
எனக்கா?
பார்த்து செம்பட்ட, கழுத்து ஒரேடியே திரும்பிட்டு போகுது.
நீ மூடு, எனக்கெல்லாம் தெரியும். ஆடிய மண்டியும் பாரு, வந்துட்டான். அஜய் ஏன் இப்படி பண்ற?
ஜி, நான் உன்னை பார்க்க தான் வந்தேன். குறுக்கு அந்த பள்ளி வந்துடுச்சு. அதை விடு ஜி, காலேஜ் முடிஞ்சது கிளம்பாத, வெயிட் பண்ண.
அஜய்,
இன்னைக்கு நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
நீ கிரவுண்டுக்கு போகலையா?
இல்லை ஜி, நான் இன்னைக்கு போகல. ஈவினிங் நான் உன்னை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக போறேன்.
ஏன் ஜீவி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போற? உங்க வீட்டுக்கா? எதுக்கு? நான் எதுக்கு?
ஏ செம்பட்ட, வாயை மூடு. பாம்பு புத்து நினைச்சு பாம்பு உள்ள போயிட்டு போகுது. நான் உன்னை ரொம்ப நாளா வர சொல்லிட்டு இருக்கேன், நீ வர மாட்ற. அதான் நானே உன்னை கூட்டிட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
இன்னைக்கு வேண்டாமே, நான் வேணா இன்னொரு நாள் வரட்டுமா?
அந்த கதையெல்லாம் வேண்டாம். நானும் உன்னை ரொம்ப நாளா கூட்டிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு நீ வர, அவ்வளோதான்.
என்ன திடீர்னு?
ஏன் ஜி, நான் கூட வர மாட்டியா? என் கூட வர பயமா இருக்கா?
ஆமா, உன் மூஞ்சி பார்த்தா பயமா தான் இருக்கு.
ஜி, அதனால தான் நீ வர மாட்டியா?
சே சே, அப்படிலாம் இல்ல அஜய், நீ என் ஃப்ரெண்டுடா. நீ எங்க கூப்பிட்டாலும் நான் வருவேன். அம்மா கிட்ட சொல்லலையா? அதான் அஜய்.
ஆண்டி கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ வர. ஓகே? எதுக்குன்னு கேட்காத, நீ அங்கே வந்து பார்த்துக்கோ. என்ன?
ம், ஓகே அஜய்.
ஓகே ஜிவி, எனக்கு வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். பாய். ஈவினிங் நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். வேணும்னா அந்த செம்பட்டி கூட்டிட்டு வா.
இவனுக்கு என்ன பார்த்தா எப்படிதான் இருக்குன்னு தெரியல. பணக மாட்டையா?
ஜி, சொல்ல மறந்துட்டேன், ஆஃப் சரியில செம்ம க்யூட்டாக இருக்க.
என்ன கவி திடீர்னு அஜய் வீட்டுக்கு வர சொல்றான்? நீ என் கூட வா. நான் அந்த பண்ணி வீட்டுக்கு வர மாட்டேன். கவி வாடி, எனக்கு தனியாக போக ஒரு மாதிரி இருக்கும். இல்லை ஜிவி, டைம் ஆகும்ல, அம்மா கிட்ட கேட்கணும், அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ஏ கவி வாடி, நம்ம போயிட்டு உடனே வந்துடலாம். ஓகே ஜிவி, நான் அம்மா கிட்ட கேட்டுட்டு வாங்கிட்டு சொல்கிறேன். எதுக்கு திடீர்னு வீட்டுக்கு வர சொல்கிறான்? வேற என்னவா இருக்கும்? ஒருவேளை இப்போதான் நான் லவ் பண்ணுற பொண்ணுன்னு வீட்டில் சொல்ல போறானோ? இருந்தாலும் இருக்கலாம்.
ஓகே, மெடிசன் கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஹெல்த் தான் முக்கியம். நைட்டு நல்லா தூங்குங்க. அதிகமாக எதை பற்றி யோசிக்காதீங்க.
ஓகே சார், ஆனால் தூக்கம் தான் வரமாட்டேங்குது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏஜ் ஆகுதுல்ல, நல்லா தூங்கணும். நைட் அதிக நேரம் மூச்சு இருக்கக்கூடாது. எதை பற்றியும் யோசிக்காதீங்க. எந்த அளவுக்கு தூங்குறீங்களோ அந்த அளவுக்கு உடம்பு நல்லா இருக்கும். ஓகே, இப்போ நான் ஸ்லீப்பிங் டேப்லெட் கொடுக்குறேன். ஆனால் அதை தொடர்ந்து எடுத்துக்கூடாது.
ம், ஓகே சார்.
சாப்பாட்டில் உப்பு, காரம், புளி எல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிடுங்க.
Okay sir, thank you sir.
Tablet வாங்கிக்கோங்க, டைமுக்கு சாப்பிடுங்க.
ம், ஓகே சார்.
டேய் அசோக். சொல்லு வினோ. நீ எப்போ வந்த? என்கிட்ட சொல்லவே இல்லை, சொல்லாமே வந்துட்ட. நீ நல்லா தூங்கிட்டு இருந்த, அதான் உன்கிட்ட சொல்லல. சரி, ஏன் வீட்டுக்கு போகல? அம்மா எனக்கு கால் பண்ணாங்க. அம்மா கால் பண்ணதுக்கு அப்புறம் தான் நானே எழுந்தேன். அம்மா உனக்கு கால் பண்ணாங்களாமே, நீ ஏன் எடுக்கல? மொபைல் சைலண்ட்ல இருந்தது வினோ, நான் கவனிக்கல. சரி, அம்மா கால் பண்ணி பேசு. நான் அப்புறம் பேசிக்கிறேன்டா, நீ போ. டேய் உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி நடந்துக்கிற? நேத்துல இருந்து நீ சரியில்லை. எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன். எதுக்கு அசோக் போய் சொல்ற? நீ குடிக்கவே மாட்ட. நேற்று ஃபர்ஸ்ட் டைம் ட்ரிங்க் பண்ண, எதுக்கு? அப்புறம் யாரு அந்த சில்லுன்னு காத்து? சில்லுன்னு காத்தா? என்ன சொல்ற? டேய் நீ தாண்டா சொன்ன சில்லுன்னு காத்து ஜிப்புன்னு இருக்குன்னு. டேய் லூசு, என்ன உளறிக்கிட்டு இருக்க? நைட்டு போட்டு மாப்பு இன்னும் போகலையோ? என்ன நான் உளறிக்கிட்டு இருக்கேனா? டேய் நைட்டு நீ தாண்டா என்னென்னமோ உளறிக்கிட்டு இருந்த. இங்க பாரு மச்சான், யாரோ ஒரு பொண்ணுக்காக நீ இப்படி பண்றது சரியில்லை. உனக்கு நிச்சயம் பண்ணியாச்சு, அதை மட்டும் நினைச்சிட்டு இரு. சில்லுன்னு காத்து கீ செயின்னு என்னன்னா பேர் வைக்கிற? சில்லுன்னு காத்து ஜன்னலை சாத்துன்னு. இந்த ரெண்டு பேரும் யாருன்னு தெரியல, அதை நினைச்சு நீ உன்னை காயப்படுத்திக்காத. குடிக்காத, நீ அந்த பொண்ணால குடிக்கிற, இதெல்லாம் விட்டு தள்ளு. அந்த பொண்ணால குடிக்கலடா, நீ தான் என்ன குடிக்க வச்ச. என்ன நானா? ஆமாண்டா புண்ணாக்கு. என் ஃபீலிங் உன்கிட்ட சொல்ல வந்தா நீ ஆறுதல் சொல்லாமா என்னை குடிக்க வச்சுட்டு இப்ப என்ன வேக்கணமா வந்து பேசிட்டு இருக்க? டேய் நானாடா உன்னை குடிக்க வச்சேன்? ஆமாண்டா விளக்கு என்ன? டேய் மச்சான், நான் வேணும்னு பண்ணிருக்க மாட்டேன்டா. என்ன நடந்தது எனக்கே தெரியல. நீ வேணும்னு பண்ணி இல்ல வேணான்னு பண்ணியோ, குடிக்கிற மாடு ஒழுங்கா ஓடி போயிடு, இல்ல வாயில மாட்டு ஊசி குத்திடுவேன். என்ன நீ போகலையா? என் கண்ணு முன்னாடி வந்தா உன்னை கொன்னுடுவேன், ஒழுங்கா ஓடி போயிடு. என்ன மச்சான் அவ்வளவுதானா? பேர் என்ன? 1 glass beer. Okay மச்சான், கூலிங்கா 1 பி. இந்த பீருக்கு பிறந்த பண்ணி உன்னை செருப்பாலே அடிப்ப, ஒழுங்கா ஓடி போயிடு. எங்க அந்த மாட்டு ஊசி? இனி உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல, போட வெளியே. டேய் என்ன பார்த்தா, என் கண்ணை பார்த்தா அந்த வார்த்தை சொன்ன? ஆமாண்டா பண்ணாட, வெளியே போடா ஐயோ ராஸ்கேல். மச்சான் வினோடா, வா வினோடா. இப்போ வெளியே போகல. இந்தாம்மா நர்ஸ், அந்த மாட்டு ஊசி எடுத்துட்டு வா.
சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிட.
போடா டேய், என்கிட்ட வருவல, அப்ப நான் பாத்துக்கிறேன்.
இனி என் வாழ்க்கையில உன்னை பார்க்கவே கூடாது. என் வாழ்க்கையிலே ஒஸ்டா நாள்னா இந்த நாள் தான் உன்னை மீட் பண்ணதால.
வினோ, நீ சொல்ற மாதிரி அவ யாரும் ஒரு பொண்ணு இல்லடா. என்னால அவ நினைக்காம இருக்க முடியல. என் மனசு முழுக்க அவதான் இருக்கா. பார்த்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, ஆனா என்னன்னு தெரியல, அவளை விட்டு போகக்கூடாதுன்னு தோணுது. என் மொத்த காதலையும் அவளுக்கே கொடுத்து அவளுக்காக வாழணும்னு தோணுது. ஆனா அவளுக்கு தான் என்னை பார்க்கவே பிடிக்கலையே. நான் இனி உன் முன்னாடி வரமாட்டேன் சில்லுன்னு காத்து. எல்லாம் முடிஞ்சிருச்சு. உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். நான் உன்னை விட்டு முழுசா வேலைக்கு போறேன். இனி எப்பவும் உன் வாழ்க்கையில வரமாட்டேன். சாரி.
அவள் அழகை பாட ஒரு மொழி இல்லையே, அளந்து பார்க்க பல விழி இல்லையே, என இறந்த போதும் அவள் எனதில்லையே, மறந்து போய் என் மனமே.
Excuse me sir.
Yes, come on. Nibitha, good morning.
Sir, இது evening.
Oh sorry, good evening.
Ah, good evening sir.
Nibitha, சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேன் சார். சார், நீங்கள் ஃபைல் செக் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா சென்ட் பண்ணிடலாம் சார்.
ம், ஓகே நிபிதா, கொடுங்க. என்ன அழகு, ஆளை கொள்ளுறாளே, நல்ல அழகு. டேய் சொல்லு விடாத, எல்லாம் உனக்கு தான்டா. இந்த அழகு ரசிக்க ஒரு ராத்திரி போதாது. நிபிதா, நீ என்னோட ப்ராப்பர்ட்டி, உன்னை அணு அணுவா ரசிக்க போற. செம்ம ஹாட்டா இருக்காளே. கௌதம், மொத்த அழகும் உனக்கு தான்டா, நீ கொடுத்து வச்சவன். நிபிதா, thank you.
Sir, நீங்கள் செக் பண்ணிட்டு சொல்லுங்கள், நான் வெளியே வெயிட் பண்ணுறேன்.
வை நிபிதா, நீங்க இங்கே இருங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன். நிபிதா.
சொல்லுங்கள் சார்.
நிபிதா, நீங்க எடுத்து கொடுத்த சரி அம்மாக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. Thank you.
என்ன சாரி எடுத்து கொடுத்தாளா? இது எப்போ? ம், ஓகே சார்.
அப்புறம் நிபி, இன்னைக்கு வீட்டுக்கு வரீங்களா?
சார், என்ன பேசுறீங்க?
ஐயோ இல்லை நிபிதா, அம்மாவுக்கு ஈவினிங் பர்த்டே செலிப்ரேஷன் இருக்கு, அதான் நீங்க வந்தா நல்லா இருக்கும்.
ஓஹோ, இது வேற நடக்குதோ? சிறு முஞ்சிக்கு நிவி மேலே ஒரு கண்ணு. சீனியர், உங்கள் காதலுக்கு விரலம் வந்துட்டான். சாரி சார், என்னால் வர முடியாது, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
ப்ளீஸ் நிபிதா, வந்துட்டு உடனே கிளம்பிடுங்க.
இல்லை சார், அம்மாவுக்கு விஷ் பண்ணணும்னு சொல்லிடுங்க.
நிபிதா.
சார்.
நீ சிமியா, ஒர்க் பண்ணாம என்ன ஓப்பி அடிச்சிட்டு இருக்கீங்களா?
அட மரமண்ட, ஓப்பி அடிக்கிற எதுக்குடா எம்டி ரூமுக்கு வர போறா?
நீ சிமியா, என்ன நின்றுட்டே தூங்குறீங்களோ?
அடி சிடுமுஞ்சி. ஆமா, நான் நின்னுட்டே தூங்குறேன், நீங்கள் தாளாட்டு பாடுங்க.
மிஸ் சிமியா, காது கேக்குதா இல்லையா?
ஆமாம் சார், கொஞ்ச நேரம் காது கேட்க மாட்டேங்குது. நீங்கள் காது செக் பண்ணி சொல்கிறீங்களா சார்?
What nonsense.
Sir, நீங்கள் தானே ஜெராக்ஸ் கேட்டீங்க, அதான் எடுத்துட்டு வந்தேன்.
ஓகே, எடுத்துட்டு வந்தா கொடுத்துட்டு போக வேண்டியதானே, என்ன வெட்டியா பேசிட்டு இருக்கீங்க?
பைத்தியமா இவன்? அட உங்க அப்பத்தா மாவனே, நீ தாண்டா தேவலாம பேசிட்டு இருக்க. இந்தாங்க சார்.
மிஸ் சிமியோ, தூங்காம போய் வேலை பாருங்க.
இரு மூஞ்சி, இவ்வளோ நேரம் வர சொன்னது. மூஞ்ச பாரு, ஒட்டகம் ஒண்ணுக்கு போன மாதிரி.
என்ன பண்றான்? ரொம்ப நேரம் காலிங் பெல் அடிச்சிட்டு இருக்க. டேய் மச்சான், யாருன்னு பாருடா.
டேய் நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், நீயே போய் யாருன்னு பாருடா.
டேய் நான் மெயில் செக் பண்ணிட்டு இருக்கேன், நீ போய் பாரு.
மதி, நான் அதை விட முக்கியமான வேலையில இருக்கேன்டா, நீ போடா.
டேய் ஒண்ணு இருங்க வரேன்.
ஆள் இருக்காங்களா இல்லையா? இவ்வளோ நேரம். Hello sir.
சொல்லுங்க, யார் நீங்க, என்ன வேணும்?
சார் உங்களுக்கு பார்சல் வந்திருக்கு.
பார்சலா? எங்க இருந்து?
தெரியலிங்க சார், நீங்கள் வாங்கி பாருங்க.
ஓகே கொடுங்க.
சார் கொஞ்சம் பெரிய பார்சலாக இருக்கு, நானே உள்ளே வச்சிட்டுமா?
ஓகே
சார் சார் நான் உள்ளே வச்சுட்டேன்.
Okay sign.
அதெல்லாம் வேண்டாம் சார்.
வேண்டாமா? என்ன இது, இவ்வளோ கிஃப்டா?
மச்சான் யாருடா? மச்சான் என்ன இது?
ஏன் உனக்கு தெரியலையோ கிஃப்ட்?
டேய் அது தெரியுதுடா. இவ்வளோ கிஃப்ட் யாருக்கு? யார் கொடுத்தது?
ஆ உனக்கு தான், எடுத்துக்கோ.
எனக்கா? எனக்கு வாங்கி கொடுக்க யாருக்குங்க தாராள மனசு இல்லையே. என் கூட சுத்தத்தங்கெல்லாம் கஞ்சி பிசினாரி தானே. டேய் மீரா பார்த்த வேலையா?
அந்த தொல்லையா தான் இருக்கும்.
டேய் அப்படி சொல்லாதடா, உனக்காக எத்தனை கிஃப்ட்டு. இரு ஒன்று ஓப்பன் பண்ணி பார்க்கறேன் என்ன அனுப்பிச்சிருக்கான்னு.
எதனா பண்ணு, நான் போறேன்.
டேய் இருடா, பார்த்துட்டு போ. என்ன லெட்டர் இருக்கு? Hi dear.
என் இனியவனே, உன்னை காணத்தான் என் கண்கள் காத்து கொண்டிருக்கு. இப்போ நீ என்னை புரிஞ்சு ஏத்துக்குவ. என் இதயம் தவிக்கின்றது. என் இனியவனே.
மதி, நீ நாளைக்கு காலேஜுக்கு வரும்போது உனக்காக நான் பார்த்து பார்த்து வாங்கினேன் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வாடா ப்ளீஸ், எனக்காக. இப்படிக்கு உனக்காக என் இதயம்.
டேய் அவ என்னத்தெல்லாம் நினைச்சிட்டு இருக்கா?
இதுல என்ன சந்தேகம்? ஒன்னதான்
இந்த செருப்பு கொண்டே அடிக்க போற. அவ என்ன ரொம்ப இரிட்டேட் பண்றா. அவளுக்கு எத்தனை டைம் தான் சொல்றது? சொன்ன புரிஞ்சுக்கவே மாட்டாளா? அவ ஃபோன் நம்பர் கொடு.
ஏன் வாங்கிட்டு இல்லையா?
நான் கோவத்துல டெலிட் பண்ணிட்டேன், சொல்லு.
டேய் மச்சான், நீ ரொம்ப கொடுத்து வச்சவன். உனக்கு ஜட்டி பையன் முத கொண்டு வாங்கி கொடுத்துருக்காடா. டேய் மச்சான் சொல்லுடா, அவளுக்கு எப்படி உன்னோட ஜட்டி சைஸ் தெரியும்? கரெக்டா எடுத்திருக்கா? டேய் சொல்லுடா.
டிஸ் என்ன பண்ணி மூடிக்கிட்டு நம்பர் கொடு.
ஆ என்னமோ நடக்குது, நடக்கட்டும்.
இப்போ நம்பர் கொடுக்குறியா இல்லையா?
நோட் பண்ணிக்கோ. 99944443294.
டேய் மச்சான், லாஸ்ட் நம்பர்
492 மச்சான். ஹலோ.
Ji வா, இதான் நம்ம வீடு. எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு.
ஜி உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ.
என்ன ஜி நர்வஸா இருக்க? இது நம்ம வீடு, ஃப்ரீயா இரு.
ஆமா, எதுக்கு வீட்டுக்கு வர சொன்ன?
ஜி இன்னைக்கு அம்மாவுக்கு பர்த்டே, இப்போ கேக் கட் பண்ண போறோம், அதான் உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
அப்படியா? நீ என்கிட்ட முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல, நான் அம்மாக்கு எதனா வாங்கிட்டு வந்திருப்பேன். ஏன் நீ சொல்லலை?
ஜி அதெல்லாம் வேணாண்டி, நீ வந்ததே போதும். அம்மா உன்னை ரொம்ப நாளாக பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே வெயிட் பண்ண, நான் அம்மா கூட்டிட்டு வரேன்.
ஓகே அஜய்.
ஜி உட்காரு, நானே உனக்கு ஜூஸ் எடுத்துட்டு வரேன்.
ம்.
ஃப்ரீயா ரெடி. என் வீட்டை பார்த்தா உனக்கு பயமா இருக்கா என்ன?
அப்படிலாம் இல்லை அஜய்.
அப்புறம் என்ன, எப்பயும் போல இரு. சரி நீ உட்காரு, நான் வரேன்.
ம்.
மம்மி.
அடேங்கப்பா, இவ்வளோ பெரிய வீடு, ஏதோ சினிமாவில் பார்க்குற மாதிரியே இருக்கு. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. இந்த கவி வேற லாஸ்ட் நேரத்தில் வரமாட்டேன்னு சொல்லிட்டா. அஜய் அம்மா வந்ததை பார்த்துட்டு சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பிடணும்.
ஏய், உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்ல? உனக்கு ஒரு டைம் சொன்னா புரியாதா? எதுக்கு இப்படி எல்லாம் பண்ற? சும்மா என்ன டிஸ்டர்ப் பண்ண நான் என்ன பண்ணணும்னு தெரியாது. உன்கிட்ட ஒரு ஒரு டைம் நான் சொல்லிட்டு இருக்க மாட்டேன். இந்த மாதிரி வேலை பண்ணாத, புரியுதா? இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். என் பின்னாடி சுத்துறத முதல்ல நிறுத்து. இல்ல நான் மனுஷனா இருக்க மாட்டேன். Mind it.
யார் இவன்? நான் நம்பர் பார்க்காம அட்டன் பண்ணிட்டேனே. இவனே கால் பண்ணா என்னென்னமோ பேசினா இப்போ கால் கட் பண்ணிட்டான். என்ன வேற டென்ஷன் பண்ணி விட்டுட்டானே. இருடா, உனக்கு கால் பண்றேன், அதுக்கப்புறம் இருக்கு.
இவளுக்கு எத்தனை டைம் தான் சொல்றதுன்னு தெரியல. பொண்ணா இவ, மனுஷனை டென்ஷன் பண்ணிக்கிட்டு. என்ன கருக்குன ஸ்மெல் வருது? டேய் ராஜேஷ், என்னடா வச்சிருக்க கருக்குது? என்ன சத்தம் கட்டாம இருக்கான்? இவனை வச்சுக்கிட்டு போய் என்னன்னு பார்க்கலாம்.
அடி சிறுக்கி நீதான் என் மனசுக்குள்ள அடக்கிருக்கி, நீதான் என்
இவன் எதுக்கு கால் பண்றான்?
என்ன ஃபோன் எடுக்க மாட்டான்?
உசுருக்குள்ள உன்னை நினைச்சு
ஹலோ,
ஆ.
நான் ஊருக்குள்ள என்ன உருக்கி.
ஏய் என்னாச்சு? என்ன வெடிக்கிற சத்தம் கேட்டது? ஒருவேளை பாம்பு என்ன வெடிச்சிட்டு இருக்குமா? ஹலோ.
தேவையில்லை, நீதான் என் பெஞ்சாதி.